அனைவரையும் வருக வருக என உங்களை வரவேற்கின்றோம்.
விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களான.
பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று அண்ணே மேட்டுப்பட்டி ரெங்கியா கூடாத வீட்டுக்கு வந்த மாடு பஞ்சாயத்து வைரப்பட்டி பகுதி அவர்கள்.
ஒரு ஒரு ஆளு ஒரு ஆள் வாங்க
ஐயா ஆதிகாலை, இது வந்து ஆர்பாலகுறிச்சி ஆதிகாலை. ஆதிகாலை மாடு குடி
தம்பி. மாட்டுக்காரங்க வந்து பரிசு. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
திரும்பி வருது, மாடு திரும்பி வருது. சபாஸ்ரா சபாஸ்
கொஞ்சம் சூப்பர் சூப்பர். ஒரு ஆளுங்க மாட்டுக்கார யாரையா அந்த மாடு
சபாஸ் ரெட்டியாகி வருது. பரிசாங்க
மாட்டுக்காருக்கு மட்டும் இங்க இங்க பாத்து கொடுக்குறேன்.
நம்ம சவுந்தரபாண்டியன்
இந்த மாட்டுக்காருக்கு பரிசு கொடுங்க.
சுப்பையா. ஆனா இவர் போட்டு குழப்பறாரியா. நீங்க பிரேக் யார் வழங்குறியா? இந்த மாதிரி மாடு பாயிருங்க பாரியா, ஏன் அப்படி பண்றீங்க? மாடு அருமையான இளையராஜா மெக்கானிக் குளத்துப்பட்டி, இளையராஜா மெக்கானிக் குளத்துப்பட்டி.
மாடு மாடு மாடு
சபாஸ்ரா.
மாடு ஒரு ஆள் ஒரு ஆள்
ரெண்டு பேர் கட்டாத, ரெண்டு பேர் கட்டாத, ஒரு ஆள் கட்டு.
ஒரு ஆள் பிடிங்க. ரெண்டு பேர் பிடிச்சிங்க இல்லப்பா, ரெண்டு பேர்.
மேலச்சீனூர் சோழ மாடு. ஐயா வடமாடு மாடியா, சூப்பர் மாடியா, நின்னு பாய்மையா மாடு.
ஒரு ஆள்
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வீரர்களுக்கு பரிசு இல்ல.
வெள்ளையாண்டி பட்டி அழகன் மாடு.
மாட்டை பிடிங்க.
ஐயா
மாட்டுக்காரர்களுக்கு தான் உரிமையாளருக்கு தான் பரிசு போய்கிட்டு இருக்கு.
சாருப்பட்டா, சாருப்பட்டா பரம்பரை மாட்டின் உரிமையாளர் வெள்ளையாண்டி பட்டி அழகன் மாடு, கருவேப்பிலாம்பட்டிக்கு வந்த மாடு. சபாஸ்ரா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆ மாடு புதுகை ஐயா அருமையான மாரியான் தம்பி, பயமறியான் தம்பிகள் மாடு. இடையாத்தூர் மலையேறி சிதம்பரத்துக்கு வந்த மாடியா.
ஐயா மாட்டுக்கார மேல வெளியே வா.
நம்ம மலையாவாரி சிதம்பரம்.
மாட்டுக்காரங்கிட்ட வெளியே வந்துரு.
ஆ சிதம்பரம் ரைட்டு ரைட்டு. பயமறியான் சூப்பர் மாடியா. கட்டியா மாடு, கட்டியா கட்டியா மாடா.
தம்பி தம்பி அருமையான மாடு, அருமையான மாடு.
ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
சூப்பர் மாடு மிக
சபாசியா அருமையான மாடு மலையாவாரி மாறன்.
மாடு வெற்றி பெற்ற.
நம்ம வக்கீல் மாடு காப்புதுப்பட்டி வக்கீல் பாண்டியராஜன் மாடு.
அண்ணே வா வா. இந்த படுக்கை போடு. கட்டில் கட்டில்
அண்ணே ஒரு ஆள் கட்டுன, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு. மாடு கருத்தா மாடு, கட்டியா மாடு, சூப்பர் மாடியா. அருமையான கோழிப்பண்ணை மாதேவ மாடு, கோழிப்பண்ணை மாடு மட்டக்கால சூப்பரா போயா.
மாடு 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 பச்சை பச்சைக்கால மாடு.
தூத்துக்குடி சவுந்தர் மாடு. வா ஒரு நிமிஷம் ஒரே ஆளு. இரு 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 சரி.
அண்ணே பரிசு குடிச்சவங்க மாடு விட சொல்லுங்களேன்.
அப்பா இந்த பாரு, இருங்க.
ஒரு நிமிஷம் விடுங்க.
அருமையான மாடு, மாடு மாடு.
ஒரு ஆள் பிடி
அந்த சில்வர் அண்டா மாண்புமிகு கருப்பர் மாடு, உறங்காப்புலி கருப்பர் மாடு.
மாடு
அண்டா கொடுங்க. மளிகை கடை வந்த மாடு விராலிப்பட்டி.
மாடு அமைச்சர் வழங்கும் அண்டா
ஏய் மாடு விராலிப்பட்டி.
மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஏய் என்னப்பா ரெண்டு கவின் மாடு நேம் மருது. அருமையான மாடு வருது. போலீஸ் விஜய் சார்பாக வேகுப்பட்டி கவின் மாடு நேம் மருது.
தம்பி கொஞ்சம் வாடி வாசல் விட்டு நில்லுங்க, மாடு வரட்டும்.
மருது வாங்க
மாடு பிடி வீரர்கள் வாடி வாசல் விட்டு நில்லுங்க, மாடு வரட்டும். அந்த மாட்டுக்காரங்க முதல்ல வெளியே வாங்க.
ஐயா ஐயா
அண்ணா ஒரு ஆளுக்கு எத்தனை மாடுன்னு, ஒரு மாட்டுக்கு எத்தனை பேர் வரீங்க?
பாபு அப்பா, தனிப்பட்ட முறையில மாட்டு மேல யாரும் பரிசு கட்டக்கூடாது.
அண்ணே அந்த மாட்டுக்காரங்க வெளியே வாங்க. அண்ணே மாட்டுக்காரங்க அங்க வெளியே வாங்க.
பணத்தை நாங்கள் வாங்க மாட்டோம். இது கமிட்டியோட முடிவு.
மாட்டுக்காரங்க அங்க போய் நிக்காதீங்க.
யாரும் தனிப்பட்ட முறையில மாட்டுக்கு பணம் கட்டக்கூடாது. கட்டா கமிட்டி வாங்காது. உங்க மாட்டை திருப்பி ஓட்டிட்டு போயிடலாம்.
அண்ணே மாட்டுக்காரங்க வெளியே வந்துருங்க.
அப்பா இருங்க. பணம் பணம் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு கீழத்தானியம் அமரன் குரு. ஜீவா மாடு, ஜீவா மாடு.
இந்த ஜல்லிக்கட்டிலே பணம் கொடுத்து ஜல்லிக்கட்டு மாடு விடுவது கிடையாது.
இல்ல ரைட்டு.
நாட்டாம உத்தரவு.
மாடு வெற்றி பெற்றது.
சரியான மாடு, சரியான
பரிசு
பணம் எந்த மாட்டுக்கு வாங்காதீங்க.
தேனிமலை பிரச்சனா மல்லிகை வழங்கும் மராமருதை முத்தையா உப்புளி வேந்தர்.
பணம் எந்த மாட்டுக்கு வாங்கக்கூடாது, எந்த மாட்டுக்கு வாங்கக்கூடாது.
தம்பி வாடி வாசல் விட்டு நில்லுங்க. தம்பி வாடி வாசல மாடு
ஐயா பிரச்சனா மல்லிகை
தனிப்பட்ட முறையில் அந்த மாட்டுக்கு எதுக்கு வாங்கல. அருமையான மாடு.
சூப்பர். மாடு முடி மாடு
தம்பி மாடு மாடு ரிட்டர்ன் வருது. கொஞ்சம் மாடு
காளையா ஐயா சார் நட்சத்திரா ஜுவல்லரி காரைக்காரருங்க மாடு அருமையா ஒரு இடையாத்தூர்
தம்பி கயிறு கயிறு
மாடு காட்டையா காயம் ஐயனார் கோயில்.
மாடு மாடு வெற்றி பெற்றது. இங்க வாங்க, பரிசு வாங்க. அந்த ரோஸ் கலர் பனியன், இந்த பனியன் மாடு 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 வெற்றி பெற்றது.
சூப்பரியா, சூப்பரா பாயுது. அடா சூப்பரா பாயுது மாடு.
அந்த மாட்டுக்கார மாடு கட்டோட வாங்க.
மாவட்டம் சூப்பரா பாயிரும், சூப்பரா பாயு.
மாட்டுக்கார கயிறோட வாங்க. போன் அவரோட.
தொட்டு பாரு, தொட்டு பாரு, தொட்டு பாரியா. சிங்கமுனாரி மாடியா. ஜெயதேவி சபாசியா, சபாஸ். மாக்கி மாடு அப்பா, இன்ஜினியர் டிக்கி மாடுப்பா.
அண்ணே அண்ணே கயிறு கயிறோட விடாதீங்க. கயிறு அவுத்துட்டு விடுங்க.
என்னய்யா அது?
கயிறோட மாடு நல்ல மாடு
சபாசியா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு.
இருபதாம் நம்பர் இருபதாம் வந்த மாடு. அடுத்து பாரு, புடிச்சு பாரு. சபாசியா, சபாஸ்.